வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டெடியை பாருங்க. அப்படியே தூங்கிய போலேயே படுத்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? என்ன ஒரு தூக்கம். ஆனால் அவனை நான் கூப்பிட்டு லைட்டாக அவனை ஒரு நோண்டி விட்டுட்டேன். அவன் என்னை என்ன பண்ணியான்னு பாருங்க. நல்லா தூங்கின பிள்ளை.
டெடி,
இப்போ பாருங்களேன், அவனை தடவி கொடுத்ததும் அப்படியே தூங்குவான். அடுத்து பண்ணிய சேட்டையை பாருங்க.
டெடி, டெடி.
எங்கள் பிள்ளை எவ்வளோ அழகாக தூங்கிட்டு இருக்கான். டெடி எவ்வளோ சமத்து பிள்ளை பார்த்தீங்களா டெடி? இப்படி தான் எங்களை பண்ணிகிட்டே இருக்கான். சேட்டை, ஃபுல் சேட்டை. நைட் ஆயாச்சுன்னா ஃபுல்லாக சேட்டை தான்.